ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்லமே, இதோ இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உனக்கான பல அருள்வாக்குகளை சொல்வதற்காக உன் வீடு தேடி வந்துள்ளேன். தவறாமல் கேட்டுச் சொல் என் செல்லமே. என் செல்ல பிள்ளை, நீ வெளியே சிரித்து கொண்டிருந்தாலும் உன் மனம் அழுவது இந்த முருகப்பெருமானுக்கு மட்டுமே தான் தெரியும். நீ காத்திருக்கும் போது தெரியவில்லை. நீ கடந்து போன காலங்களை நினைத்து ஏமாற்றம் அடைந்த பின்புதான் காத்திருந்த காலங்களை நினைக்கிறாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? இப்போ இருக்கும் உன் மன கஷ்ட சூழலில், பண கஷ்ட சூழலில், நோய் கண்ட சூழலில், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத கஷ்டமான சூழலில், உன் தீராத மனவேதனைகளில் இருந்து சூரியனை கண்ட பனி போல் விலகிட நான் சொல்வதை மட்டும் செய். ஏதாவது மன உளைச்சல் இருக்கிறாய், மனசு கஷ்டம், நோய் நொடி, ஒரு சிலருக்கு பணம் வருமானமே இல்லாமல் ரொம்ப மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய். இந்த முருகப்பெருமான் சொல்றதை கேளு. உன்னுடைய தேடலிலும் உனக்கான தேவையிலும் தெளிவாக இருக்க வேண்டும் என்று நான் உன்னிடம் எச்சரிக்கை செய்கிறேன். எதற்காகவும் நீயே பொறுப்பு ஏற்றுக்கொள்ளாதே. அதனால் அந்த இடத்தில் நீ அவமானம் மட்டுமே கிடைக்கும். பிறகு தன்மானத்தை இழந்து விடுவாய். சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், புரிந்தாலும் பிரச்சனைதான். ஆகவே தேவைக்காக ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடுவதில் தப்பே இல்லை. ஆம் செல்லமே, நீ காத்திருக்க பழகிக்கொள். எதுவும் நிலைத்து இருக்க வேண்டுமென்றால் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோருடைய வாழ்க்கையிலுமே எதிரானவர்கள் நிச்சயம் இருப்பார்கள். அவர்கள் இல்லை என்றால் உன் வாழ்வில் ஒரு சுவாரஸ்யமே இல்லாமல் போய்விடும். ஆகவே போராட்டம்தான் வாழ்க்கை. மனவேதனைக்கு ஆளாகாதே என் செல்லமே. வாழ்க்கையை எதிர்த்து போராடு, நிச்சயம் உனக்கான நல்ல வழி பிறக்கும். சில நிகழ்வுகளையோ உன்னால் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். அது உன் தவறு கிடையாது. ஏனென்றால் உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் உனக்கு தீர்வே கிடைக்காது. அதற்கு பதிலாக உன் மனதில் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கும். கால நேர அழைப்பு தக்க சமயத்தில் கிடைத்தால் அதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். அதே மாதிரி கால நேரம் போய்விட்டால் பின் நீ என்ன தேடினாலும் அது எங்கு தேடினாலும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது. தகுதி உள்ளவர்கள் மாற்றத்தான் அந்த கால நேரம் வரும். அதை விட்டு விடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நட. எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருப்பவர்களின் மனதில் சில வஞ்சகம் இருக்கத்தான் செய்யும். நீ கவனமாக இருந்து கொள். அதேபோல் அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று எண்ணி விடாதே.
உன் எண்ணம் மட்டும் உறுதியாக இருந்தால் நீ எண்ணியபடி வாழ்க்கையில் உயரலாம். உன் எண்ணம் மட்டும்தான் உன் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. உன் உண்மையான வலிமை என்ன தெரியுமா? கீழே விழுந்தாலும் எழுந்து வந்தேன் என்று நீ சொல்லும் கம்பீரமான வார்த்தைகளில்தான் உள்ளது. நீ மாற்றி யோசனை செய்தால் மட்டுமே மாற்றங்கள் வரும். உன் முருகப்பெருமான் சொல்வதை கேட்டால் மலையென வேதனை வரவே வராது. ஆகவே யோசிக்காமல் எதையும் செய்துவிட்டு வேதனை வந்தால் மனம் தளராதே. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டால் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. தொடர்ந்து தோல்விகள், இழப்புகள், நிம்மதியின்மை, தூக்கமின்மை, எதையும் சாதிக்க முடியவில்லை. ஏன், எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களில் இருந்து முதலில் வெளியே வந்துவிடு. வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இரக்கம் கலந்த ஒன்றுதான். அதை லாவகமாக கொண்டு செல்வதில்தான் சிறப்பே இருக்கிறது. ஆகவே அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு மேல் போகும்போதுதான் உனதாக உனக்கான சிக்கல் அந்த இடத்தில் ஏற்படுகிறது. ஆகவே அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று அதை நம் வாழ்க்கையிலும் இப்படி நடந்து விடுமோ, இப்படி நடக்குமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்க வேண்டாம். அந்த சந்தேகமே உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு, அல்லது ஏதாவது ஒரு காகிதத்தில் எழுதி அதை தீயில் போட்டு எரித்து விடு. அதையும் உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் என் பாதத்தில் கையை வைத்து புலம்பி கொட்டிவிடு. மனதினை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிவிடும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய்ய வேண்டும். அதேபோல்தான் தோல்விகள் நிரந்தரம் இல்லை என்று எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் உனக்கான மன அழுத்தம் வரவே வராது. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும். குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்பட துவங்கு. உனக்காக நான் தான் நிழலாக இருப்பேன். எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படுகிறாய் அல்லவா? வாழ்க்கையில் நிச்சயம் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். உன் இதயமே என் சிம்மாசனம். உன்னை தூற்றியவர்கள் முன் தலைகுனிய விடுவேனா? பட்ட காலிலே படும் என்பது போல் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வருகிறது முருகா என்று நீ என்னிடம் கேட்கும்போது என் பதில் ஒன்றே ஒன்றுதான். இந்த முருகப்பெருமானை நம்பு. முழுமையாக நம்பிக்கை வேணும். என் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். எப்போதும் நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை என்பதை என்னுடைய பதில் என நான் சொல்கிறேன். என் செல்லமே, எப்போதும் இந்த முருகப்பெருமான் உன்னை கவனித்து கொண்டு எனக்கு உன் கண்ணீரின் வேதனை நிச்சயமாக தெரிகிறது. அதை அனைத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவது, உன்னை அனைவரின் முன் தலை நிமிர வைத்து சுகமான வாழ்க்கை வாழ்வை அளிப்பது மட்டுமே தான் இந்த முருகப்பெருமானின் வேலை. என்னை நம்பு, இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகிறாய். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. உன்னுடன் இருப்பது உன் முருகப்பெருமான் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை யாரும் எப்பொழுதும் தீர்மானிக்க முடியாது என்பதை உன் மனதில் ஆழமாக பதித்து வை. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் சந்தோஷமாக இரு. உனக்கு வேண்டியவைகளை எல்லாம் வாரி வழங்கும் அந்த நல்ல காலம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் நீ நன்றாக இருப்பாய். முருகப்பெருமானை தினமும் நினைத்து நூற்றி எட்டு முறை என் நாமத்தை சொல்லி வா. முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, அருள் வேளா போற்றி என்று நூற்றி எட்டு போற்றிகள் உண்டு. அவைகளை மனதாரச் சொல். உன் நிலைமையை இன்னும் சிறப்பாக மாற்றி காமிக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதத்தால் பரிபூர்ண அருள் பெற்று நன்றாக வாழப்போகிறாய். நீ நீண்ட நாள் நடக்காத காரியத்தை உன் முருகப்பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, திருச்செந்தூர் முருகனின் அருள்வாக்கு, அறுபடை வீடு கொண்ட முருகனின் அருள்வாக்கு என்றும் தவறாது. நிம்மதியாக இரு என் பிள்ளையே. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.